கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான வேளையிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். சங்கீதம் 85ஆம் சங்கீதம். கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். அன்பானவர்களே, தேசத்தின் மேல் பிரியம் வைத்து, கர்த்தாவே உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்துன்னு சொல்லப்பட்டிருக்குது. அன்பானவர்களே, அவருடைய தேசம்னு ஒரு தேசம் இருக்கு. ஆமாம், பிசாசினுடைய தேசம்னு ஒன்று இருக்கு. இந்த உலகத்தில் ரெண்டு தேசம் இருக்கு. அவருடைய தேசம், பிசாசுடைய தேசம். பிசாசுடைய தேசம்னா பிசாசுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கிற ஜனக்கூட்டங்கள் நிறைந்த தேசம் பிசாசின் தேசம். உமது தேசம்னா கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையின்படி செய்கிற அவருடைய தேசம். அப்போ வேதம் சொல்லுகிறது, கர்த்தாவே, சங்கீதம் 85:1, கர்த்தாவே உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர்.
ஐயா.
சோஸ்திரம்.
ஐயா.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான நாளிலும் விலையேறப்பெற்ற ஒரு சத்தியத்தை நம்ம தியானிப்போம். கர்த்தாவே உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். அப்போ எகிப்து தேசத்தில் அவருடைய ஜனங்கள் இருக்கிறாங்க. ஆபிரகாமின் ஜனங்கள், ஈசாக்கின் ஜனங்கள், யாக்கோபின் ஜனங்கள். அந்த ஜனங்கள் மேலே பிரியம் வைக்கிறதுக்கு மோசேவை கொண்டு போறார். இந்த உலகத்தில் எகிப்து, இந்த உலகம் என்றால் எகிப்து, பார்வோன் என்றால் பிசாசு. இந்த எகிப்தாகிய இந்த உலகத்தில், இந்த தேசத்தில் பார்வோன் பிசாசுக்கு அடிமைப்பட்ட ஜனங்கள் இருக்கிறாங்க. இவர்களை ரட்சிக்கும்படிக்கு இயேசு இந்த உலகத்தில் அனுப்பினார் பிதாவாகிய தேவன். 2025 வருடங்களுக்கு முன்பாக இந்த பூமியில இயேசு என்கிற இரட்சகரை அனுப்பினார். அப்போ இயேசு என்கிற இரட்சகரை அனுப்பி, அப்புறம் வர இயேசு என்கிற இரட்சகரை அனுப்பி, இயேசு என்கிற இரட்சகரை அனுப்பி தேசத்தின் மேல பிரியம் வைத்தார்னுக்குது. அப்போ இயேசு இரட்சகர். சோஸ்திரம். என்ன போடப்பட்டிருக்குது?
கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். அப்போ பிதாவாகிய தேவன் இயேசுவை இந்த உலகத்தில் அனுப்பி தேவனுடைய பிரியம் உண்டாக்கும்படி அவர்களுக்கு உதவி செய்தார். இயேசுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தால் தேவனுடைய பிரியம் உங்க மேல வரும். பிரியமானவர்களே, இயேசுவை விட்டுட்டீங்கனாக்கா நீங்க நியூட்ரலாக இருக்க மாட்டேன். ஆதாம் பிசாசுக்கு செவி கொடுத்தான். உடனே தேவனுடைய பிரியம் அங்கே வேலை செய்யலை. தேவனுடைய பிரியம் இருந்தாலும் அதை வேலை செய்ய விடாதபடி பிசாசுக்கு இடம் கொடுக்கறதுனால, பிசாசின் பிரியம் ஜனங்க மேலே இருக்கிறதுனால, அந்த பிசாசின் கிரியை தேசத்தில், ஜனங்களில், குடும்பங்களில், பட்டணங்களை கிரியை செய்து. இயேசு பிசாசை குறித்து சொன்னார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தார். அப்போ பிதாவினுடைய பிரிவு இயேசுவின் மேலே இருக்குது. ஏன்னா இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் அல்ல. நன்மை தீமை அறியத்தக்க கனியை புஷிக்கும் நாளிலே தேவனுடைய பிரியம் அங்கே ஆதாம் ஏவாள் மேலே செயல்படலை, விலகி போயிடுச்சு. பிசாசுக்கு செவி நன்மை தீமை கனியை போய் பிசாசின் பிரியம் வந்ததுனால உன் நிமித்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும், முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் சொல்லப்படுகிறது. இப்போ ஆதாம் ஏவாள் வழியாக நம்ம பிறந்து வந்துட்டோம். என் தாய் என்ன பாவத்தில் கருத்தரிக்கிறார், துர்க்குணத்தில் உருவாகி இருக்கிறார். ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று இருக்கிறாங்க. அப்போ பிசாசுடைய பிரியம் ஒரு குடும்பத்தின் மேலே இருக்கிறது எப்படி புரிஞ்சிக்கலாம்? இயேசு பிசாசு குறித்து சொல்ல, திருடனாகி பிசாசு திருடுறது சமாதானம் திருடிடுவான், சந்தோஷம் திருடிடுவான், சுகம், பலன், ஜீவன், ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் திருடிடுவான். அப்புறம் கொல்லுவான், அப்புறம் அழிப்பான், வேறு ஒன்றுக்கு வரான். அப்போ பிறக்கும்போது ஆதாமுக்குள்ளே பிறந்திருக்கிறோம். அப்போ பிசாசின் பிரியம் எல்லார் மேலே இருக்குது. சரியா? இப்போ பிசாசின் பிரியம் எங்கள் குடும்பத்தின் மேலே இருக்குது, எங்கள் சமுதாயத்தில், எங்கள் கிராமத்தில் இருக்குது, ஒவ்வொரு மனுஷன் மேலேயும் இருக்குது. ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாய் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ பாவம் செய்கிற பிசாசினால் உண்டாயிருக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்குது.
அப்போது பிசாசினால் உண்டான இந்த தேசத்தின் மீது, எங்கள் தேசத்தின் மீது, எங்கள் பட்டணத்தின் மீது, எங்கள் கிராமத்தின் மீது பிசாசுடைய பிரியம் இருக்கிறோம். எங்கே பார்த்தாலும் அழிவு, நாசம், மோசங்கள், திருடுறது, கொள்றது ஐக்கியமாக இருக்குது. இப்போ எங்கள் தேசத்தின் மீது, எங்கள் பட்டணத்தின் மீது, எங்கள் குடும்பத்தின் மீது தேவனுடைய பிரியவர்னா எல்லோரும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு தேவ மகிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ரோமன் 3 எல்லோரும் பாவம் செய்து பிசாசை ஏற்றுக்கொண்டு பாவம் செய்து தேவ மகிமை அற்று போனார்கள். இப்போ எல்லோரும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு தேவ நீதி செய்து தேவ மகிமை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இயேசு தேவ நீதியும் உயிர்த்தெழுதலுமா இருக்கிறாரு. அப்போ கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். பாவத்தெல்லாம் அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். மரியாள் கிட்ட என்ன சொல்றாரு காபிரியேல் தூதன்? அவருக்கு இயேசு என்று பெயர். இயேசு சரீரம், இயேசு ரத்தம். என் பேர் சொல்லி தேவனுக்கு தனக்கு முழு உலகத்துக்கு கொடுப்பாரு. பாவம் நிவர்த்தி ஆகிடும், சாபம் நிவர்த்தி ஆகிடும், தரித்திரம் நிவர்த்தி ஆகிடும், பாதாளம் நிவர்த்தி ஆகிடும். இயேசு தன் ஜீவனையும் பரிபூர்ண ஜீவனும் கொடுக்குறாரு. அப்போ சிறை இருப்பும் நீங்கி போயுது. அப்போ மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான்ல இயேசு எங்கேயும் சுற்றி திரிகிறாரு. உடனே சிறையிருப்பு நீங்குது. 38 வருஷம் சிறையிருப்பு, திமிர்வாதக்காரன், லேகோன் பிசாசு, குணம் ஜனம் எல்லாருடைய சிறையிருப்பு நீங்கும். ஜீவ கண்ணு, ஜீவ காது, ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸ், ஜீவ கிட்னி. தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகம் கொடுக்க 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 சிறையிருப்பை திருப்பினே. சிறைப்பட்டவர்கள் விடுதலாக்கும்படி நான் வந்தேன்றார். சிறைப்பட்டவர்கள் விடுதலாக்கும் கொடுப்பால் வந்தேன்றார். தரித்திரருக்கு சுவிசேஷ பிரசங்கம் பண்ணும்படி என்னை அனுப்பினார்ன்றார். அப்போ ஆதாம் வழியா எல்லாம் சிறையிருப்பு இருக்கிறாங்க, பாவம் செய்து தேவ மகிமேற்று. அப்போ கிறிஸ்துவை கொடுங்க. உங்கள் குடும்பம் சிறையிருப்பில் இருக்குது. உங்கள் அப்பா அம்மா பிள்ளைங்க பேர பிள்ளைங்க ஆதாம் வழியாக சிறையிருப்பில் இருக்கிறாங்க. அப்போ இயேசுவை லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் கொடுங்க. ஆபிரகாம், இது சாலமோன் கர்த்தருடைய வெங்க 1000 சர்வாங்க தகனம் செலுத்தி தேவனுக்கு தனக்கு பலியிட்டான். அப்போ ஜீவ பலி, ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம். அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு தான் ஜீவ பலி செலுத்துறது. இல்லைன்னா மரண பலி. பேய்களுக்கு நன்மை தீமை அறியத்தக்க கனிய தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அது பேய்களுக்கு அடுத்த பலி. அங்கே சிறை இருப்பு இருக்கும், அங்கே தேவனுடைய பிரியம் இருக்காது.
தேவனுடைய பிரியம் அங்கே நீங்கி இருக்கும். பிசாசின் பிரியம், பிசாசு பிரியப்பட்டா அவன் திருடுவான், கொள்வான், இவன் வேற ஒன்றும் தெரியாது அவனுக்கு. அப்போது சங்கீதம் 85:1 கர்த்தாவே உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். உமது உக்கிரத்தை எல்லாம் அடக்கிக் கொண்டு உமது கோபத்தின் எரிச்சலை விட்டு திரும்பினீர். எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நீர் எங்களை திருப்பி கொண்டு வாரும், எங்கள் மேல் உள்ள உமது கோபத்தை ஆறப்பண்ணும். அப்போ கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா இத்தனை காரியங்கள் நடக்கிறது. பாவங்களை மன்னிக்கிறார். இங்க பாரு, உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னிக்கிறாரு, அவர்கள் பாவத்தை மூடுறாரு, உமது உக்கிரத்தெல்லாம் அடக்கி கொண்டு உமது கோபத்தின் எரிச்சலை விட்டு திரும்பிடுறாரு. இயேசு சரி பரிகாரம். அது பாவத்துக்கு பரிகாரம், சாபத்துக்கு பரிகாரம், தரித்திரத்துக்கு பரிகாரம், பாதாளத்துக்கே பரிகாரம். எல்லா உக்கிரம் உணவு நீங்கி போயிடுது, அக்கிரமெல்லாம் மன்னிக்கப்படுது, பாவங்கள் எல்லாம் மூடப்படுது, புதிய ஏற்பாடு பாவங்கள் எல்லாம் கழுவப்படுது, அக்கிரமங்கள்லாம் நீக்கப்படுது. அப்போ இயேசு கிறிஸ்துக்குள்ளே வரணும். அந்த இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறாரு. அந்த ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை பிதா குமார் பசுத்தாய் கொடுக்கணும். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். ஒரு ஆளுக்கு கிறிஸ்து கொடுக்கலாம், ஒரு ஆள் மூலமாக பாவம் நினைக்கப்படும். அப்போ இயேசு ஏற்றுக்கொண்டா எவ்வளவாய் உலகத்தில் அன்பு, என்ன அன்பு? இயேசுவின் அன்பு, ஜீவ சர்வ இயேசு அவனை பரலோகத்தையே கொடுக்குது. அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகம் அசுத்தாய் தத்தி பசுத்தாய் இறக்கி தேவனுடைய பிரியம் உன் மேலே வருது. தேவனுடைய பிரியம் வந்தா நீ வர வர விருத்தி ஆவாய். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசு மூலமாக ஆபிரகாமை சகல காலத்தில் ஆசீர்வதிக்கிறாரு. ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதற்ற ஆட்டுக்குட்டியை தேவன் தனக்கு உலகத்துக்கு செலுத்துறான். சாபம் நீங்குது, பாவம் நீங்குது, அது ஊராத சார்பு ஆபிரகாமை சகல காலத்தில் ஆசீர்வதிக்கிறாரு. அந்த பைதற்ற ஆட்டுக்குட்டி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போது தேவனுடைய பிரியம் உன் குடும்பத்தின் மீது, உன் கிராமத்தின் மீது, உன் பட்டணத்தின் மீது, உன் சொந்த பந்தங்கள் மீது, உன் ஏரியாவில் இருக்கிற ஜனங்கள் மீது, நீ எங்கெல்லாம் போய் இயேசு கிறிஸ்து ஜீவனை பரிபூர்ண ஜீவனை அவங்க பேர் சொல்லி பிதா குமார் ஆதாம் முழுவதும் அசுத்தாய் சுத்தி பசுத்தாய் இருக்கிறோ அங்கே தேவதூதர் வராங்க. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் இன்னும் ஆத்தனை மிகுந்த கனிகளை கொடுக்கலாம். அப்போ கர்த்தாவே உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். இந்த வசனத்தை கர்த்தாவே எங்கள் குடும்பத்தின் மீது, உமது குடும்பமாகிய எங்கள் மீது பிரியம் வைத்து யாக்கோபு எங்கள் தாய் தகப்பன் அண்ணன் தம்பி மாமா மச்சான் சொந்த வந்த கணவன் மனைவி பிள்ளைங்க சிறையிருப்பை திரும்பினா கிறிஸ்துவ கொடுங்க. அவன் இலக்கத்தக்கதாக இயேசு கிறிஸ்து ஜீவனும் பரிபூர்ண ஜீவனும் மனைவி பேர் சொல்லி பிதா குமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடு. உன் பிள்ளைங்க பேர் இயேசு கிறிஸ்து ஜீவன். இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆதாம் பிறந்துக்கிறாங்க. விசுவாசம் பெரிய திருடுறான், கொல்றான், அழிக்கிறான். முடிவு பாதாளம், சீரியஸான மேட்ரு.
ஆதாமுக்குள் மரி ஆதாமின் சிந்தை மரணத்துக்குள் மரணம் எல்லா அழிவு நாசம் மோசம். கிறிஸ்து சிந்தை ஜீவனும் சமாதானம், சமாதானம் நத்திங் லேக்கிங் நத்திங் சகல ஆசீர்வாதம் இருக்குது. அப்போ உங்கள் குடும்பத்தின் மீது தேவனுடைய பிரியவனா உங்கள் குடும்பம் கிறிஸ்துவின் குடும்பம், அந்த கிறிஸ்துவ உங்கள் குடும்பம் தாய் தகப்பன் அண்ணன் தம்பி குடும்ப பிள்ளைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவனை பிதா குமார் பரிசுத்த ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா உங்கள் குடும்பத்தின் சிறையிருப்பு நீங்கள் பாவ சிறையிருப்பு, சாப சிறையிருப்பு, தரித்திர சிறையிருப்பு, பாதாள சிறையிருப்பு எல்லாமே நீங்கிடும். ஆபிரகாமின் சிறையிருப்பு திரும்பியது, யாக்கோபின் சிறையிருப்பு திரும்பியது, ஈசாக்கின் சிறையிருப்பு திரும்பி. அவங்களாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்ட ஆட்டுக்குட்டியை தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்குறாங்க. சகல காத்து அந்த ஆபிரகாமின் கிறிஸ்துவ மூலம் உண்டாகுது. ஜெபம் பண்ணுவோம். இந்த குறு செய்தியை தேவன் ஆசீர்வதித்திருக்கார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஏராளம் செய்தி 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை நான் போதித்தேன். உலகத்தை எங்குமே விலையேற்பட்ட சத்தியங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தின் மேல் பிரியவன்னா கிறிஸ்துக்குள்ளே வாங்க. கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. இல்லைன்னா நன்மை தீமை காரியத்தை தேவன் ஜீவ ஆதாமுக்குள்ள நன்மார்க்கம் துன்மார்க்கம் சுய நீதி அநீதி நல்லவன் தீயவன் அதில் பாவத்தின் சம்பளம் மரணம் கண்கள் நிச்சயம் ஜீவனை திரும்ப அந்த தேவன் தர தேவனுடைய பிரியம் நீங்கிடும். பிசாசு பிரிய பிசாசு பிரிய சிறையிருப்போம். சொல்றார், கர்த்தாவே உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பி பைதொட்ட ஆட்டுக்குட்டியின் மூலமாக பழைய ஏற்பாட்டில் அந்த பைதொட்ட உலகத்தின் பாசம் தேவாட்டுக்குட்டி, அந்த தேவாட்டு இயேசு கிறிஸ்துக்குள் ஆமண்ட வாக்கு தத்தம். அந்த பிதா குமார் பசுதாக்கு கணவன் மனைவி பிள்ளைங்க தாய் தகப்பன் பேர பிள்ளைங்க சொந்த பந்தம் ஏரியாவில் இருக்க ஜனங்க சபையில் இருக்க ஜனங்க அந்த இயேசு கிறிஸ்துக்குள் ஆமண்ட வாக்கு தேவநீதி இயேசு பரலோக ராஜ்யமே இருக்குது. இயேசுவே வழி, இயேசுவே சத்து, இயேசுவே ஜீவன். அந்த ஜீவனில் பாவம் பண்ணி நித்திய ஜீவன் ஆசுவாத ஐஸ்வர்யம் எல்லையற்ற ஐஸ்வர்யம் பரலோக ராஜ்யம் எல்லாம் இருக்குது. ஆதாமுக்குள்ள மரணம் பாவ சாபம் மரணத்துக்கு பாதாளமே இருக்குது. அதை போய் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்காத. தேவனுடைய பிரியம் நீங்கிடும். பிசாசின் பிரிய பிசாசு திருடவும் கொள்ளைக்கு வேறும் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படும். அந்த ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள். அதுக்கு என்னுடைய செய்தியை கேட்கணும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளணும். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஏராளம் செய்திகளை கொடுத்துருக்கிறேன். கர்த்தர் உங்க வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வாங்க. உங்கள் தேசத்தின் மேல் பெரிய, உங்கள் குடும்பத்தின் மேல், உன்னுடைய பேர் பெரிய ஆதாமுக்குள் பிறந்த கிறிஸ்து, அந்த கிறிஸ்துவ இயேசு ஜீவன் பரிவு ஜீவனை அந்த ஜீவனில் தேவ நீதி பரலோக ராஜ்யமே இருக்குது. சபிக்கல் ஆஸ்வதி பகைக்குள் நன்மை சத்துரு ஜெபம் பண்ணி கிறிஸ்துவை கொடு. சபிக்கிறவன் பகைக்கிற இயேசு சாமட வாக்குத்தத்த பிதா ஆதாம் பாவம் உன்னை மேற்கொள்ளாது. தேவனுடைய பெரிய இருக்கும். ஆபிரகாமின் ஆசீர்வாதம், ஈசாக்கின் யாக்கோபின் ஆசீர்வாதம். ஆபிரகாமை ஆசீர்வதித்த போல உன்னை ஆசீர்வதி, ஆபிரகாமை சிநேகித்தது போல உன்னையும் சிநேகிப்பார். அவன் ஆட்டுக்குட்டி ரத்தம் நீதிமான பழைய ஏற்பாடுல நீ இயேசு ரத்தத்தின் மூலம் நீதிமானாக்கப்பட்டா. அந்த இயேசு ரத்த தேவன் தனக்கு ஆதாம் வாய்நாளெல்லாம் ஈடு ஏற்காது விடு. உன் மீது பிரியம், உன் மனைவி மீது, உன் பிள்ளைகள் மீது, குடும்பத்தின் மீது, சபையின் மீது, ஏரியா மீது தேவன் பிரியவான் அந்த ஏரியாவை ஆசீர்வதி, குடும்பத்தை ஆசீர்வதி, தேசத்தை பட்டணத்தை ஆசீர்வதிப்பார். அதான் சங்கீதம் 85:1, கர்த்தாவே உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். உமது உக்கிரத்தை எல்லாம் அடக்கி கொண்டு உமது கோபத்தின் எரிச்சலை விட்டு திரும்பினீர். எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நீர் எங்களை திருப்பி கொண்டு வாரும். எங்கள் மேல் உள்ள உமது கோபத்தை ஆற பண்ணும். கண்டிப்பாக ஆற பண்ணுவார். கிறிஸ்துவ கொடுக்கணும். இயேசு சரி, இயேசு ரத்தத்துக்கு வெளியே வாழ்ந்த பரலோகமே இருக்குது. அதை ஊம்பேர் சொல்லி பிதாக்கும் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அசுத்தாயத்தை பசுத்தாய் வரைக்கும் வாழ்நாளாக கிறிஸ்துக்குள்ளே இரு. உன் மீது பிரிய வைப்பார். சகல காத்து இந்த உலகத்தை வெற்றி வாழ்க்கை நித்திய ஜீவன பரலோக பூமியில் பெற்றுக்கொள்வாய். பரிசுத்த பிதாவே, தனிமான காலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துவோம். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, தீயா. ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாக கிருபையினால கிறிஸ்து இயேசுவின் மீட்பை கொண்டு நீதிமானாகலாம். எல்லோரும் தேவ நீதி செய்து தேவனுடைய மகிமை பெற அந்த தேவ நீதி இயேசு சாமண்ட வாக்கு தத்தம். அப்போ கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் முழுவதுக்கு கொடுக்க தேவனுடைய பிரியம் உங்கள் மேலே இருக்கும். உங்கள் அக்கிரமங்கள் மன்னிக்கும், உங்கள் பாவங்கள் மூடப்படும், உங்கள் பாவங்கள் அசுத்தாய் ஓடப்படும், பசுத்தாய் வர தேவதூதர் வராங்க. சகல காலத்தில் ஆசீர்வாதம். வாழ்நாளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளே இருங்க. கர்த்தர் உங்களை கொண்டு உங்கள் குடும்பத்தை பட்டண தேசத்துக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தா இந்த வார்த்தை கொண்டு ஒவ்வொரு ஆஸ்வதிக்கும்படி இயேசு எங்கும் சுற்றித்தார். பிசாசின் வல்லமையில அவர் யாரும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே கொடுத்தார். ஜீவ சரஞ்சு தேவன் தனக்கு ஆதாம் அசுத்தாயத்தை பசு தேவனுடைய பிரியத்தை உண்டாக்கி ஜனங்கள் வெளியே இனி பாவம், இனி கேடா, இனி அதிக கேடா, இனி பாவம் கிறிஸ்துக்குள்ளே சொல்லுவார். நானே திராட்சை, நீங்கள் ஒருவன் நிலைத்திரு, நீ மிகுந்த கனி, ஆசுவாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான சந்தோஷம், பரலோக கனி கொடுப்பாய் என்று சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அந்த கிறிஸ்து இயேசுக்குள்ளே இருங்க. அந்த கிறிஸ்து இயேசு நானே வழி சத்திய ஜீவனமாக இருக்கிறார். அப்படியே இந்த சத்தியத்துக்கு கேட்டு நீ அப்படி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிற தாவே ஒரு மாபெரிய பிள்ளை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்தையும் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னோட பெயர் பாசா துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக இந்த செய்திக்கு ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்கள். இன்னொரு சேனல் துளசிராமன் தாமஸ் FGC Vellore ஒரு சேனல். இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் பங்கு என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க. இந்த செய்தி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஏராளம் செய்தி உங்கள் நண்பர் பிள்ளைகளுக்கெல்லாம் குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த சேனலை இந்த செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொண்டு பெரிய காரியம் செய்வார். கர்த்தர் இந்த செய்தி 9/2/2025 FGC Vellore பகுதியிலே இந்த செய்தி கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மறுபடியும் மறுபடியும் இந்த செய்தியை கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை நிச்சயம் செய்வார்.